நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
பஸ்ஸே இன்னும் காணோம். எரும மாடு சனிய எங்க போனாலும் பின்னாடியே வந்து நிக்குது.
நானே வருவேன் இங்கும் அங்கும், நானே வருவேன், நானே வருவேன், வருவேன், வருவேன். கிட்ட போய் பேசினா பேச மாட்டா, கோவப்படுவா. வேற எப்படி போய் பேசுறது? ம் ஐடியா. இப்போ மணி பத்து அஞ்சு ஆகுது. பத்து ஆறுக்கு அலாரம் வைப்போம்.
பஸ் வந்தாலாவது போய் தொலைலாம், அதுவும் வந்து தொலைய மாட்டேங்குது.
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் மீனாட்சி.
அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு பேச வேண்டியதுதான். Hello Manu, how are you?
மானுவா? ஒருவேளை மீனுவ தான் மானுன்னு சொல்றானோ?
அப்புறம் கனடாலாம் எப்படி இருக்கு? I miss you lot டா மானு டார்லிங். உன்னை பார்க்கணும் போல இருக்கு. உடனே ஒரு செல்ஃபி அனுப்புறியா? இப்பதான். I just want to see how you look now. ஆ, நான் ஃபோன்லேயே வெயிட் பண்றேன். வாவ் டார்லிங், இந்த காஸ்டியூம்ல நீ சும்மா கும்முன்னு இருக்க.
ம்
ம் ம் ம் ம் நீ சிக்குன்னு கீரியே எனக்கு பக்குன்னு கீதுமா, நீ டக்கரா கீரியே எனக்கு டார்ச்சரா கீதுமா.
ம்
ஆனா என்ன, சோறு தான் சாப்பிடவே மாட்டேன்ற போல சும்மா கொடியிடையாள்னு சொல்ற மாதிரி வத்தி போயிருச்சே மனு. மனு, இந்த பட்டாம்பூச்சி மாதிரி படபடன்னு கண்ணை சிமிட்டுவ பாரு, அந்த மாதிரி சிமிட்டுற உன் கண்ணை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆ ஆ
ம் நான் எப்ப கண்ணு சிமிட்டுறேன்?
ஸ்ட்ராபெரிய ரெண்டு துண்டாக்கி ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும் பாரு உன் உதடு. ம், வெள்ளியில விளக்கி வச்ச மாதிரி மின்ற உன் ரெண்டு கண்ணும், ஆ அந்த ரெண்டு கண்ணும் நல்லா கிஷ்கிந்தால சறுக்கு மாதிரி இருக்குமே உன் மூக்கு. இதெல்லாம் நான் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. I miss you Manu, I miss you so much. என்னடா செல்லம், ஏன் மாமா மேல கோச்சுக்கிற? மாமா பாவம் இல்ல, நீ இல்லாம எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியும் இல்ல உனக்கு. மாமாவால சரியா சாப்பிட முடியல, மாமாவால சரியா தூங்க முடியல, எதையுமே சரியா பண்ண முடியல. குளிச்சு நாலு நாள் ஆச்சுன்னா பாத்துக்கேன். குட்டிமா, மாமாவை நீ மன்னிக்காம வேற யார் மன்னிக்க போறா சொல்லு?
ஹலோ மாமா.
சொல்லுமா.
வேட்டைய மாமா,
நான் இல்லையா?
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவீங்களா மாமா? காலேஜ் முடிஞ்சிருச்சு, கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு இருக்கேன். அதான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். ஆனா ரொம்ப நேரமா பஸ்ஸே வரல. நீங்க எனக்கு கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமா? ஆ thanks மாமா. இங்கதான் சிவன் கோயில் பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன். ம் சரி சரி.
மனோ பாய், நான் அப்புறம் கூப்பிடுறேன், நீ கோச்சுக்காத. ஒருவேளை நிஜமாவே வேட்டையனை வர சொல்லியிருப்பாளோ? சேச்சே இருக்காது, நம்மள மாதிரி ஃபோன்ல பேசுற மாதிரி ப்ரூட் அவுட் இருப்பா. என்ன இருந்தாலும் நம்ம மீனாட்சி வேட்டையன் கூடலாம் வண்டியில போவாளா? சேச்சே, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. ஆ கடவுளே கடவுளே, அவனா இருக்கக்கூடாது, அவனா இருக்கக்கூடாது.
ஐயோ ஐயோ, ஹாய் மீனாட்சி.
ம் ம்.
ஹாய் மாமா, கூப்பிட்டதும் உடனே வந்ததுக்கு ரொம்ப thanks மாமா.
அட நீ எப்போ கூப்பிடு வந்தாடா மாமா காத்துக்கிட்டே இருக்கேன்.
ம் ம்
வண்டியில ஏறா, கிளாஸுக்கு டைம் ஆச்சுல, போலாமா?
ம்
தாவணி நல்லா பிடிச்சிக்கோ, டயர்ல சிக்கிற போகுது.
ம்.
அப்புறம் சேத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஒல்ல போற வேண்டி இருக்கும். போவோமா
நல்ல வேளை அவன் நம்மளை பார்க்கல.
மிஸ்டர் சரவணன்?
ஆ
பாய்.
குட் மார்னிங் பண்ணை.
அடடே, வாங்க வாங்க சார்வால், உட்காருங்க.
ஆ ம்
வீடெல்லாம் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
கப்பல் மாதிரி வீடுங்க, பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுதான் பண்ணைக்கு வேணும். அப்புறம் சார்வால், எதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கீங்க?
ம்
என் காரை எடுத்துக்கங்க, அப்படியே ஊருக்குள்ள போய் நாலு தெரு சுத்திட்டு வாங்க. வாழ்க்கைனா ஒவ்வொரு நொடியும் அனுபவிக்கணும் சார்வால்.
அடடே, நமக்கும் அதே பாலிசா போடுங்க. அப்புறம் பண்ணைக்கு ஏதாவது பழக்கம் உண்டா?
இந்த பண்ணைக்கு இல்லாத பழக்கமே இல்லைன்ற.
ஆ
பன்னெண்டால பழக்கம் தானே சார்வால். என்ன நான் சொல்றது? மாசத்துக்கு ஒரு தடவை சென்னையில இருக்கிற பப்புக்கு போயிருவேன்.
பப்புக்கா?
வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஃபாரின் டூர் போவேன்.
ஆ
இந்த தடவை பாங்காங் போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அடப்பாவி, சொந்த கதையை சொல்லி வெறுப்பேத்துறானே.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். டண்டட்டா டடட்டா டண்டட்டா டடட்டா டண்டட்டன்.
அதெல்லாம் இருக்கட்டும் பண்ணை, ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இப்போ ஒரு கட்டிங் போடுவோமா?
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா என்னைய கொன்னே போட்டுருவா.
ஏன் அவங்களுக்கு குடிச்சா பிடிக்காதா?
அது இல்லைங்க, பத்து மணிக்கு முன்னாடி ஆரம்பிச்சா அவளுக்கு பயங்கர கோபம் வரும்.
ஆ, அப்புறம் நைட்டு பத்து மணிக்கா?
பகல் பத்து மணிக்கு. இப்ப பத்தாக பத்து செகண்ட் இருக்குல்ல, எப்படி பறந்து வாரான்னு பாருங்க.
ம்.
ஜிங்கனமணி கண்ணு, ஜிங்கனமணி.
சிங்கனமணி சிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சலானே.
ஏ வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமே நீ. நான் வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவா, ஒரு நூலே இல்லா சில கட்ட ஆளானவா. அட நீ வந்தாய வந்தாகாலி அமாங்கோ.
ஆமாங்கோ
ஆமாங்கோ
ஆமாங்கோ.
ஆமாங்கோ.
ஆ,
மன்னிச்சுக்கோங்கோ, நாற்பது செகண்ட் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்கோ.
நாற்பது செகண்டுக்கே மன்னிப்பா?
என்ன மச மசன்னு பாத்துக்கிட்டு இருக்க, எடுத்து ஊத்தி குடு.
சரிங்க.
ஆ, நல்லா இருக்கு.
ஏன் பண்ண தினமும் பகல்ல இப்படியே ஆரம்பிச்சிருவீங்களா?
பண்ணைக்கு எது ராத்திரி பகலு.
Cheers.
ஏனுங்க, நீங்க இப்ப குடிச்சீங்கன்னா அக்கா கோச்சுக்க மாட்டாங்களா?
அக்கா என்ன பெரிய அக்கா, அவ என்னத்தை என்ன கோச்சிக்கிறது?
எங்க அக்கா?
எவ்வளவு தைரியம் இருந்தா பகல்லே பாட்டில தொட்டிருப்பீங்க. உங்களை
பண்ணே எஸ்கேப்.
ஓடாதீங்க, நில்லுங்க, சொன்னா கேளுங்க, ஓடாதீங்க.
என்ன பொருத்தோ
ஓ, என்னால ஓட முடியலையே.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
பாவி மனுஷன் இல்லையா?
தனனனனனன. அப்பு சரவணா, இங்க வாப்பு, வந்து உட்காரு.
ஆ, என்ன பண்ண காலையிலே ஜல்சாவா?
பண்ணேனால எப்பவுமே ஜல்ஜா தானே. ஏப்பா சரவணா, ஒரு ரவுண்டு போடுறியாப்பா?
ஐயோ வேணாம் சாமி, என்ன ஆள விட்டுருங்க.
அப்புறம் சரவணா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமாப்பா.
என்ன விஷயம் பண்ண? தாராளமா கேளுங்க.
ஏப்பா, தமிழுக்கும் உங்க வீட்டுக்கும் என்னப்பா தகராறு? சொத்து தகராறா, இல்லாட்ட வேற ஏதாவது பணம் காசு?
அதெல்லாம் எதுவும் இல்ல பண்ண,
அப்புறம்
சொந்த தகராறு தான்.
புரியலையே தம்பி.
அவர் என்னோட சொந்த தாய் மாமா பண்ண.
தாய் மாமாவா?
அப்ப கட்டுனா தாய் மாமா மகளைத்தான் கட்டுவேங்கிற ஒரு லட்சியத்தோட இங்க வந்து தங்கியிருக்கா, அப்படித்தானே?
அதேதான் பண்ண, அதேதான்.
அடடடடே, இது வல்லவா லட்சியம். சிங்க குட்டி, என் சிங்க குட்டி, இன்னையிலிருந்து இந்த பண்ண உன் காதலுக்கு முழு சப்போர்ட்.
Thanks பண்ண, thanks.
தக்காளி எவன் வந்தாலும் ரெண்டுல உடனே பாத்துக்கிடுவான். அந்த மீனாட்சி உனக்கு தாயா, நீ கவலையே படாத. உன் காதலுக்கு உதவி பண்றதுல இந்த பண்ணைக்கு பரம சந்தோஷம்யா. ஏன்னு சொல்லு பார்க்கலாம்.
ஏன் பண்ண?
தக்காளி பண்ணையும் ஜிங்கனமணி love marriage தாயா. நான் இப்ப பட்டயம் போட்டு எழுதி தரேன், மீனாட்சி உனக்கு தாயா. அதுக்காக இந்த பண்ணையும் இந்த ஜிங்கனமணியும் உயிரை கூட கொடுப்போம்ப்பா.
ம்.
Thanks பண்ண.
வர வர நம்ம ஊர் பஸ் டைம்க்கே வர மாட்டேங்குது. சீக்கிரம் வீட்டுக்கு போலானா ஷேர் ஆட்டோ கூட கிடையாது. ஷேர் புல்லட் கல்லிடைக்குறிச்சி மகளிர் மட்டும். ஷேர் ஆட்டோ மாதிரி இப்போ ஷேர் பைக்குன்னு ஏதோ வந்துருச்சா?
ஆ, கல்லிடை குறிச்சி, கல்லிடை குறிச்சி, கல்லிடை குறிச்சி.
தம்பி செட்டிக்குள்ள வருமா?
ஒன்லி கல்லிடை குறிச்சி, அதுவும் லேடிஸ்க்கு மட்டும்தான்.
என்னப்பா ரொம்ப அநியாயமா இருக்க?
களி முத்திருச்சுப்பா.
ஆமாண்ணே, என்னென்ன பண்றது?
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கல்லிடை குறிச்சி, கல்லிடை குறிச்சி, கல்லிடை குறிச்சி, கல்லிடை குறிச்சி. மேடம், வண்டி கல்லிடை குறிச்சி தான் போகுது, வரீங்களா?
ஓமா, அதான் லேடிஸ்க்கு வண்டி வரும்னு சொல்றாருல.
இல்லைங்க, நான் பஸ்லயே போய்க்கிறேன்.
பஸ் வந்தா தானே போவீங்க.
என்னப்பா சொல்ற, வண்டி வராதா?
ஆமாண்ணே, பக்கத்து ஊர்ல ஒரு காதல் பஞ்சாயத்து. காதல் கலவரம் தான் இப்ப ஊருக்குள்ள ரொம்ப ஃபேஷனா போயிடுச்சே. வர்ற பஸ் எல்லாம் கண்ணாடியை உடைக்கிறாங்கன்னு பஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. மேடம் மாதிரி யாராவது தாய்க்குளங்கள் தவிச்சிட்டு நிப்பாங்கன்னு தான் நானே வண்டி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படி என்னப்பா காதல்ல பிரச்சனை?
காதல்னாலே பிரச்சனை தானேங்க.
கரெக்டா சொன்னப்பா.
அண்ணே, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் சின்சியரா love பண்ணிட்டு இருந்திருக்காங்கண்ணே.
ஆ
அந்த பொண்ணு love பண்ணணுன்றதுக்காக அந்த பையன் சின்னதா ஒரு பொய் சொல்லியிருக்கான். அந்த பொய்யை கண்டுபிடிச்சிட்ட அந்த பொண்ணு, நீ என்னை ஏமாத்திட்ட, நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டேன்னு கதகளி ஆடி அவன் காதல நிராகரிச்சிட்டா.
ஐயோ, அப்புறம்
பாவம் பையன் பொசுக்குன்னு பால்டாயில குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அதான் கலவரமே.
பொய் சொல்லாத மனுஷன் யார் தம்பி இருக்காங்க?
அதானே உங்களுக்கு புரியுது, புரிய வேண்டிய உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே.
ஹரிச்சந்திரன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த பொண்ணு அடம் பிடிச்சா ஔவையார தான் ஆகணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
வணக்கம் அண்ணாச்சி. ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். அதான் என் மகளை கூட்டிகிட்டு வர்றதுக்காக வண்டியில் போயிட்டு இருக்கேன். சரிங்க அண்ணாச்சி, ரொம்ப நன்றி.
அண்ணா பேசாம நடந்தே போயிடலாமா?
அதான்ப்பா சரி, வாப்பா போயிடலாம்.
ஆ வாங்கண்ணே. தம்பி வரேன் தம்பி.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே. காதல் பிசாசு காதல் பிசாசு ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை.
ஓ,
மேடம், ஆபத்துக்கு பாவம் இல்ல, வந்தீங்கன்னா வீட்டுல உங்களை பத்திரமா இறக்கி விட்டுருவேன். ம், மேடு பள்ளம் பார்த்து அதிகமா பிரேக் கூட போடாம வண்டி ஓட்டுறேன் மேடம், நீங்க நம்பி வரலாம். அட என்ன மேடம் நீங்க சொல்ல சொல்ல போயிட்டு இருக்கீங்க, வாங்க வந்து வண்டியில ஏறுங்க.
என்ன வம்பு பண்றியா?
இல்ல மேடம், உதவி பண்றேன்.
உன் உதவி எனக்கு தேவையில்ல.
ஆனா நான் உங்களுக்கு உதவி பண்ணாம விடுறதா இல்லையே.
இத பாரு.
பாருடா, என்ன மேடம் நம்ம முன்னாடியே வேறெல்லாம் நீட்டி பேசுறீங்க.
ஏய் விடுறா.
மீனாட்சி, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு டூ மினிட்ஸ்ல மாமா விட்டுறேன்.
ஏன்டா என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
நீ தாண்டி என்ன புரிஞ்சுக்காம டார்ச்சர் பண்ற.
கைய விடு. விடுங்கறல, விடுறா.
மாட்டேன், முடியாது.
எனக்கு அவன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இங்க வந்து சிரிச்சா பேசிக்கிட்டு இருக்கேன். டேய் வண்டி எடுறா.
எரும மாடு, ஏன்டா அப்படி என் பின்னாடியே வர? வராதான்னு சொல்றல. வருவியா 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 வருவியா?
நான் உன் பின்னாடி வராம வேற யார் வருவா?
இனிமே என் பின்னாடி வந்தா உன்னை கொன்னுடுவேன்.
It's my pleasure Meenakshi. உந்தன் பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா?
தலை எழுத்து.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்ன Thamizh சொல்ற? மீனாட்சி அவன் கூட பேசிக்கிட்டு இருந்துச்சு. மீனாட்சி உன் நம்பிக்கைக்கு பாதகமா எதுவுமே செய்யாதப்பா.
என் கண்ணையே நம்ப முடியாம தான் திகச்சு போய் நின்றுகிட்டு இருக்கேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டப்ப கூட எனக்கு நீங்க தான்ப்பா முக்கியம், அந்த சரவண மேல எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லைன்னு சொன்னான். ஆனா இப்ப ரெண்டு பேரும் பேசுறத பார்க்கும்போது
ஏன் Thamizh, அந்த பயலாம் வந்து கூட மீனாட்சிகிட்ட பேசி தொந்தரவு கொடுத்துருக்கலாம்ல.
சரவணன் உங்ககிட்ட ஏதாவது தொந்தரவு பண்ணா உடனே என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி வச்சிருக்கனே. இது நாள் வரைக்கும் அவனை பத்தி ஒரு புகார் கூட பண்ணலையே.
அதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்களை நம்பவே முடியாது Thamizh. கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் ஒவ்வொரு அப்பனும் நெஞ்ச புடிச்சுக்கிட்டு திரியிறானுங்க Thamizh. ஓடி போய் கல்யாணம் பண்றது, பெத்தவங்களை ஏமாத்துறது, எதிர்க்கிறதுன்னு எல்லாமே புரட்சி ஆயிடுச்சு Thamizh. இது வரைக்கும் மீனாட்சி கிட்ட வேற ஒரு கல்யாணத்தை பத்தி பேசியிருக்கியா?
நீங்க எது பண்ணாலும் எனக்கு சம்மந்தம்பான்னு சொல்லியிருக்கா. அதனால தான்
இந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு எதையுமே பண்ண முடியாது Thamizh.
மீனாட்சி படிச்சு முடிச்சிருச்சுலப்பா.
இளங்கலை முடிச்சிட்டா, முதுகலை படிக்கணும்னு ஆசைப்பட்டா. எம்ஏக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. இந்த லீவ்ல கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு இருக்கா.
உடனடியா எல்லாத்தையும் நிறுத்து Thamizh. வீட்டு வாசப்படியை தாண்டி வெளியே போக கூடாதுன்னு சொல்லு. அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற செல்போனு, இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாத்தையும் பிடுங்கி போடு. அப்பதான் நீயும் நிம்மதியா இருப்ப, உன் மகளும் உருப்பிடுவா.
ஏப்பா பசுபதி, நீ பாட்டுக்கு மற்ற பிள்ளைங்க மாதிரி மீனாட்சியை நினைச்சிக்கிட்டு பேசாதப்பா. Thamizh, நீ எதையுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு விவரம் தெரிஞ்ச பிள்ளைப்பா மீனாட்சி, அது தப்பு பண்ணாதப்பா. அந்த சரவணன் யாருங்கிற உண்மை மீனாட்சிக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்லண்ணே, தெரியாதுண்ணே.
தெரிஞ்ச மீனாட்சி கோவப்படுவான்னு தானப்பா அவனே உண்மையை மறைச்சிருக்கான். அப்ப நம்ம பிள்ளை நம்ம பக்கம் தானப்பா இருக்கா.
அண்ணே, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். மீனாட்சி வினயம் இல்லாத புள்ளதான். ஆனா அந்த சரவணன் இருக்கிறது சீனா தானா வீட்டுல இல்ல. அவன் உன்னை அவமானப்படுத்தணும்னு புரட்சிகரமா ஏதோ திட்டம் போடுறான் தமிழே, மறந்துடாத. எதிரிக்கு எதிரி நண்பன்னு அவனுங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. அவனுங்க கிட்ட நாம சோட போயிடக்கூடாது. மீனாட்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வு.
இப்ப என்ன பண்ணலாம்னு இருக்க Thamizh?
மீனாட்சி மேற்படிப்பு படிக்கட்டும்னே. என் மகன் மேல எனக்கு இன்னும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் கூடிய சீக்கிரமே மீனாட்சிக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாண ஏற்பாட்டை பண்ணலாம். கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறம் அவ கலெக்டருக்கு கூட படிச்சுட்டு போகட்டும், எனக்கு கவலை இல்லை.
அப்ப மாப்பிள்ள?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.